அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் து.ப.சேகர் பேசுகின்றேன். இப்போ பல்வேறு போராட்டங்கள் நடந்து வருகின்றது. அந்த பல்வேறு போராட்டத்தில் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், விஓ இருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் தலைவர் ஒருவர். ஆசிரியர் ஆசிரியர் பணினா ஆசிரியர் தலைவர் பணியில் ஆசிரியர் தலைவராக இருப்பார். விஓ பணினா விஓவுக்கு வந்து விஓவில் சங்கத்தில் தலைவராக இருப்பார். ஆனால் நம்ம சங்கத்தில் வந்து தலைவராக இருக்கிறாங்க. அவங்க நல்ல முறையில் செயல்படுத்துகிறாங்க. அதனால் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளருக்கு வாங்க. மற்ற நியாய விலைக் கடைகளெல்லாம் சங்கம் இருக்குது. அந்த சங்கம் பல்வேறு சங்கத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருக்குது. டாஸ்மாக்கு, மற்ற சத்துணவு, இன்னும் நிறையா சங்கம்லாம் வச்சு நடத்திட்டு இருக்குது. நம்மளுக்கு பாடுபடுற ஒரே சங்கம் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கம். அந்த சங்கத்துக்கு வந்து செயல்படுங்க. நம்ம சங்கத்துக்காக குரல் கொடுக்கறது நமது ஐயாவும் தம்பி தினேஷும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேரடியாகவே வந்து அமைச்சர்கிட்ட பேசுகிறாங்க, சிஎம் கிட்டேயும் லெட்டர் கொடுக்குறாங்க. அவங்க சங்கத்தை நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து குரல் கொடுக்குறாங்க. அவங்க சங்க நம்ம சங்கத்துக்கு வாங்க, நம்ம சங்கத்தை வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.